கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை தொடர்ந்து இந்த யோவான் சுவிசேஷத்தின் வேத பாடத்திற்கு அல்லது காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நாம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே இயேசுவிடத்திலே வந்த நாத்தான்வேலை இயேசு பார்த்து அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய தீர்க்க தரிசன பார்வை அல்லது உள்ளாக ஊடுருவி பார்க்கிற அவருடைய பார்வை, சகலத்தையும் அறிந்து கொள்ளுகிற அறிவின் வரம் அவருக்குள்ளே செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். நாசரேத்திலிருந்து நன்மை வருமாயான்னு கேட்ட நாத்தான் வேலை இயேசுகிட்ட கூட்டிகிட்டு வந்துட்டார் பிலிப்பு. பிலிப்பை பார்த்த இதை நாத்தான்வேல் தாங்கிட்ட வர்றதை பார்த்த உடனே இயேசு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேல். இவனுக்கு ஒரு பட்டப்பேர் இருந்திருக்குது அவனுடைய சொந்த ஊரில் ஜனங்க மத்தியில், இவன் தான்பா கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்னு. ஏன்னா அவன் நியாயப்பிரமாணத்தை கை கொள்றதில் கவனமாக இருந்திருக்கலாம், உத்தமமாக நடக்க முயற்சி செஞ்சிருக்கலாம். இந்த பட்ட பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு அவன் ஆச்சரியப்படுறான்னு, உங்களுக்கு எப்படி என்னை பற்றி தெரியும்? இயேசு அவனை பார்த்து, பிலிப்பு உன்னை கூப்பிட்றதுக்கு முன்னையே நீ அத்தி மரத்துக்கு கீழே இருந்து இல்லை, அத்தி மரத்துக்கு கீழே என்ன பண்ணுவாங்க? தியானம் பண்ணுவாங்க. கடவுளுடைய பெயர்களை தியானிக்கிறது அந்த யூதர்களுக்கு வழக்கமாக இருந்தது. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை அப்போவே பார்த்தேன்ப்பா, என்கிட்ட வந்தப்போ தான் உன்னை பார்த்தேன் நீ நினச்சிட்டு இருக்கிற. இல்லை இல்லை, உன் பேர் என்ன, உன்னோட ஊரில் உன் நிலைமை என்ன, நீ எப்படி என்னை தியானித்து தேடுற, இது எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்கிறாரு. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட ஆண்டவர் அநேகரை அழைக்கிறது எதனால்? அவங்க வாழ்க்கையில் அவங்க தேவனை தேடுகிற வாஞ்சையை பார்த்து அவங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அப்படித்தான் இந்த நாத்தான்வேலுக்கு தேவன் தம்மை வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, உண்மையாய் தம்மை தேடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே அவரை உண்மையா வாஞ்சையோட தேடுறவங்களுக்கு கடவுள் தம்மையே வெளிப்படுத்துவார். நீங்களும் நானும் நம்முடைய சொந்த முயற்சியில தேவனை அறிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் கடவுள் தம்மை நமக்கு வெளிப்படுத்தினால் மட்டும்தான் நாம் அவரை புரிந்து கொள்ள முடியும். நம்மை விட பக்தியுள்ளவர்கள், பரிசுத்தம் உள்ளவர்கள், வாஞ்சையுள்ளவர்கள், தீவிரம் உள்ளவர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் நமக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார் பார்த்தீங்களா? அது ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை உணர்ந்து நாம் கர்த்தருக்காக செயல்பட தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.